வணக்கம் நண்பர்களே. பெண்களின் பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிட்டது. பொது இடங்களில், பொது போக்குவரத்தில், பணி செய்யும் இடங்களில் பாலியல் சீண்டல்கள் என்பது நெடுங்காலமாக வெளியில் சொல்ல முடியாத ஒரு தர்ம சங்கடத்தில் வெளியில் சொல்ல முடியாத தவிர்க்கும் பெண்கள் அதிகம். இதற்காகத்தான் விசாகா கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. எது பாலியல் சீண்டல், எந்த புகார், யாரிடம் நாம் புகார் அளிக்க வேண்டும், நிவாரணம் எப்படி பெறுவது, தண்டனை பெற்றுத் தருவது, இதில் பயந்து கொள்வதற்கோ நம்மை பற்றி இன்னும் அதிகமாக வெளியில் ஏதாவது இன்னும் அசிங்கமாக பேசிவிடுவார்களோ என்ற அச்சமோ இல்லாமல் நீங்கள் செயல்படலாம். இதற்கு தான் விரிவான வீடியோ, பெண்கள் பாதுகாப்பு குறித்து விரிவான வீடியோ ரிலேட்டட் வீடியோவில் இருக்குது. அந்த லிங்கில் போய் பாருங்கள், அது விரிவான வீடியோ இருக்குது. இதில் எது பாலியல் சீண்டல் அப்படிங்கிறதுல ஒரு குறிப்பிட்ட இதை மட்டும் சொல்கிறேன். ஒரு பாலியல் சீண்டல் செய்பவர் ஆணாக மட்டுமே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தன் பாலின ஈர்ப்பாளர்கள் கூட மாற்று பாலின ஈர்ப்பாளர்கள் என்று இருவரையும் வந்து இந்த குற்றத்தை அவர்கள் அப்படி செய்தாலும் குற்றம்தான். ஒருவர் நம் அருகில், ஒரு பெண்ணினுடைய அருகில் நின்று பெருமூச்சு விடுவதும் ஒரு வகையில் அசௌகரியத்தை ஏற்படுத்தி அவருக்கு பாலியல் சீண்டல் செய்ததாக கருதப்படும் என்று கருதப்படுகிறது. வேறும் என்னென்ன விஷயங்களெல்லாம் இதில் பாலியல் சீண்டலுக்குள் வரும், என்னோடய வீடியோ முழு வீடியோ இருக்குது, அதில் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் போய் இந்த லிங்க் எடுத்துங்க. ரிலேட்டட் வீடியோவில் நீங்கள் அந்த முழு வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.